என் பேர் வெங்கடேசன். அதாவது நான் கேள்வியை கேட்க வேண்டியதற்கு அடுத்து கேட்குறேன். சகோதரி சொன்ன விளக்கு சொ சொன்னாங்க இல்லையா, அதுக்கு சில விளக்கங்களை நான் கொடுத்துட்டு நான் வந்து கேட்குறேன். ஏன்னா நான் சுருக்கமாக கொடுத்துறேன்.
சுருக்கமாக கொடுத்துருக்காங்க.
ஏன்னா சகோதரி சொன்ன மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம், அதாவது ஆயிரத்தில் ஒரு ஒரு இடம் இருக்கலாம். அதே நேரத்தில் என்னுடைய மகளுக்கு ரெண்டு அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கிறோம். எங்கெங்கே அவசரத்துக்கு ரத்தம் கொடுக்கணும் அப்படின்னாக்கா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் பண்ணோடனே என் மகளுக்கு வந்து கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கோம். அந்த நேரத்தில் ரத்தம் தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பித்தக்குழா ஆப்ரேஷன் நடந்தது, அதுக்கு ரத்தம் தேவைப்பட்டது. அப்போ எங்கேயுமே நாங்கள் இதில் உடனே வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி தான் நம்ம நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களோட நம்பர் கொடுத்தாங்க. பல்லாவரத்தில் இருக்கிற நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண உடனே ஒரு மணி நேரத்தில் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிடுவோங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னாங்க. சொன்ன மாதிரியே ஒரு மணி நேரத்தில் வந்து ரெண்டு யூனிட் ரத்தத்தை கொடுத்துட்டு சென்றார்கள். யார் நாம் கேட்டது? யார் பெறப்பட்டது? யார்? ஒரு இந்து ஒரு குழந்தை கொடுத்தது, முஸ்லீமாருடைய குழந்தை. அவங்க நான் இந்து பிள்ளைக்கு இதுக்காக நான் கொடுக்க மாட்டேன் நான் சொன்னாங்க. இல்லை, உயிரை காப்பாற்றணும், ரத்தம் கொடுக்குறோம், இது மதம் தேவையில்லை, மனிதாபிமானம் தான் தேவை என்ற அடிப்படையில் செஞ்சாங்க. ஸோ சகோதரி சொன்ன மாதிரி இல்லை, நிறைய அதாவது நம்ம முஸ்லீம் மார்க்கத்தில் தான் எனக்கு நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா? அவர்கள் மனிதர்கள், மனிதர்களையும் தாண்டி மனிதருள் மாணிக்கங்கள். அதுதான். அந்த மாதிரி என்னுடைய நண்பர்கள் அவங்க தான் வந்து என்னோட ரெண்டு ம மகளுக்கு ரெண்டு அறுவை சிகிச்சையும் உதவி பண்ணி அவங்க கூடயே இருந்து கடைசியாக ஒரு நேரத்தில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் குறைவாக இருக்குது, ஆறு லட்சம் ரூபாய்க்கு. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா தான் வந்து அட்மிஷன் போடுவேன்னு சொன்னாங்க. அதுக்குண்டான ஏற்பாடை பண்ணி ஓடி செக்கு வாங்கின்னு வந்து கொடுத்து குறும்பேட்டில் இருக்கிற ரயில் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து ஓடி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த மனித நேயத்தை என்ன சொல்கிறது நம்ம இல்லையா? அதுதான் சொன்னேன். அதுதான் பேரை குறிப்பிட வரும்ல என்னுடைய அவங்கள தான் ரொம்ப மனசார நான் ஏற்றுக்கிட்டு ரொம்ப நண்பர்களை இன்றைக்கும் என்னை மதிக்கிறாங்க, அவங்கள நான் மதிக்கிறோம், ஒரு மரியாதை இதுதான் இருக்குது. சரி, இது விளக்கம் சொல்லிட்டேன். ரெண்டாவது வந்து நம்ம முஸ்லீம் மார்க்கத்தில் வந்து முஸ்லீமுடைய சகோதரிகள் இந்த தலாக் தலாக் சட்டம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த சட்டம் மூன்று தடவை சொன்னாலே வந்து அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போகுன்றாங்க. ரெண்டாவது இப்போ வந்து இந்த மத்திய அரசு வந்து அந்த தற்றுக்கு சடை தடை போட்டுது, அதை பற்றியும் ஒன்றும் இது பண்ணலை. ஆனால் அது வந்து ஒரு சீரியஸான விஷயமா இல்லை சீரியஸ் இல்லாத விஷயமா? இப்போ முஸ்லீம் மார்க்க பெண்களுக்கு வந்து இப்படித்தானா அது வாழ்க்கை? ஒரு அந்த பெண்களுக்கு ஒரு கேள்விக்குறி தானா அது? அப்போ ஒரு வாழுறாரு, ஒரு பொண்ணை முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு ஒரு முஸ்லீம் சகோதரர், அவருக்கு பிடிக்கலன்னா தலாக் தலாக்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானா? இதுக்கு ஒரு மாற்று வழி இல்லையா? அந்த பெண்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு எதுவும் இல்லையா? அந்த வார்த்தைகளோடு முடிஞ்சு போயிடுமா? இல்லை இதுக்கு உங்களை முஸ்லீம் சட்டத்தில் ஏதாவது இடம் இருந்து அதை வந்து நீக்குவதற்கோ இல்லை இதனால் அந்த பெண்களுக்கு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு நிரந்தரமாக சொல்கிறதுக்கு ஒரு வழியோ ஏதாவது இருக்கிறதா? இதுதான் என்னுடைய கேள்வி. அதே நேரத்தில் இன்னொன்று, இப்போ வந்து ஒரு மா இது சிவில் சட்டத்தில் இல்லாத வந்து இந்த சமுதாயத்தில் இருக்குது. ஆனால் சிவில் சட்டத்தை போட்டு என்ன பண்ணாங்க, அதை வந்து பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அது அது அப்படியே முடிஞ்சு போச்சு. அப்போ இதுக்கு என்ன வழி? அது அதுதான்.
சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் முதல்ல ஒரு செய்தி சொன்னாங்க. சத்யா அவர்கள் சொன்னதுக்கு ஒரு கருத்து ஒன்று சொன்னாங்க. அது ஒரு தகவல் தான், வேற ஒன்றும் இல்லை. வேறு அதில் ஒரு தகவல் தான் அவங்க சொன்னாங்க, வேற ஒன்றும் அதில் விஷயம் இல்லை, கேள்வி இல்லை. கேள்வின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தலாக் விஷயமாக சொல்கிறாங்க. முஸ்லீம் பெண்கள் அவங்க விஷயத்தில் ஒரே நேரத்தில் மூன்று முறை தலாக் தலாக்குன்னு சொன்னால் அவங்க வாழ்க்கை என்ன ஆகுறது? நம்ம மார்க்கம் ரொம்ப இனிய மார்க்கம், அற்புதமான மார்க்கம் நம்ம சொல்கிறோமே, அவங்க வாழ்க்கை அம்போன்லாம் போயிடும். மத்திய அரசு கூட அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர்ற அளவுக்கு, மத்திய அரசு எவ்வளோ அக்கறையோட ஒரு சட்டம் கொண்டு வர்ற அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ பாதிக்கப்படுகிறார்களா முஸ்லீம்கள்? அது குறித்த நிலை என்னங்கிறது தான் உங்களுடைய கேள்வியினுடைய சுருக்கமாக இருக்கிறது. இப்போ இந்த திருமண வாழ்க்கை இருக்குது பாருங்க, கணவன் மனைவி இணைஞ்சு வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பாருங்க. அந்த வாழ்க்கையில் இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிற மாதிரி ஒரு சிறந்த அம்சத்தை நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ திருமணம் பண்ணிட்டோமா, ஒரு ஆணையும் பண்ணியும் திருமணம் பண்ணிட்டோமா, உடனே வந்து எனக்கு பிடிக்கல, நான் உடனே ஓடிடுவேன், நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, அடித்து பின்னி போடுவேன் இப்படிங்கிறதோ, அதே மாதிரி அதுவும் என்னது நானும் உன்னை விட்டு ஓடிடுவேன் இப்படிங்கிறதோ, தாறுமாறாக வாழக்கூடாதுங்கிறத இஸ்லாமிய மார்க்கம் வந்து ரொம்ப வலிமையாக எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அதுக்கு வந்து ஆதாரம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வாழக்கூடிய உலகத்தில் முஸ்லீம்கள் நீங்கள் பாருங்கள், முதல்ல ஆதாரத்தை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். நீங்கள் தமிழகத்தை எடுத்துக்காங்க, முஸ்லீமுக்கு உங்கள் ஏரியாவை கூட நீங்கள் எடுத்துக்காங்க. முஸ்லீம்கள் கணவன் மனைவியாக வாழக்கூடியவங்க, நேற்று அவர் தலாக் பண்ணிட்டாரு, முந்தானது இவர் தலாக் பண்ணிட்டாரு, அதுக்கு முன்னாடி அவர் தலாக் பண்ணிட்டாரு, இப்படி நீங்கள் செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டால், கேள்விப்படுறீங்களா நீங்கள் பாருங்கள், நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நூற்றில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. குறைவான நபர்கள் கூட அப்படி இருக்க மாட்டாங்க. மீதி எல்லாரும் திருமணம் முடிஞ்ச பிறகு வாழக்கூடிய வாழ்க்கையில் அவ்வளோ பிடிப்போடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ரொம்ப அனுசரணையாக கணவனுக்கு மனைவியும் மனுவன் மனை மனைவிக்கு க கணவனும் ரொம்ப அனுசரணையாக விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரே நேரத்தில் தலாக் தலாக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது நடக்குதான்னு கேட்டால் இந்தியாவில் லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் செய்கிறான். லட்சம் பேர் இருக்கிற இடத்துல தலாக் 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 ஓடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் என்பது ஒரு ஆள் ரெண்டு ஆள் செய்கிறான். அப்போ லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு லட்சம் பேர் நீங்கள் எடுத்துக்கொண்டால் ரெண்டு பேர் செய்வார்கள், மூணு பேர் செய்வார்கள். ஆனால் மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வர்றதுனால முஸ்லீம்களே இப்படி செய்கிற மாதிரி ஒரு பிம்பம் உலகத்துக்கு தெரியுது. மத்திய அரசு என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஒரு சட்டம் கொண்டு வந்துடுது. என்னப்பா இது அநியாயம் பண்ணுறீங்க, ஒரே நேரத்தில் தலாக் தலாக் தலாக்குங்கிறீங்க, இப்படி சொன்னீங்கன்னா என்ன ஆகும், வாழ்க்கை வம்பா போயிருமே அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு சட்டம் கொண்டு வர்றோம் அப்படிங்கிற பேரில் சட்டம் கொண்டு வர்றதுனால இந்தியாவில், அதாவது ஒரே நேரத்தில் தலாக் தலாக்குன்னு சொல்கிறோம் பாருங்க, அப்படி இந்தியாவில் அதிகமானவர்கள் செய்கிறார்கள், நடக்கிறது அப்படிங்கிற ஒரு போலி பின்பம் தெரிகிறது. ஆனால் உண்மை அது கிடையாது. உண்மை என்ன? தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் அது மாதிரி ஒரே நேரத்தில் சொல்லக்கூடிய தலாக் தலாக் என்பது சொல்வதே கிடையாது. ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லலாம், இது ஒரு விஷயம். அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் தலாக் தலாக்னு சொல்கிறோம் பாருங்க, அதை இஸ்லாம் சொல்லவில்லை. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். முஸ்லீமில் ஒன்று ரெண்டு பேர் செய்கிறாங்க, தெரியாமல் செய்கிறாங்க. இஸ்லாத்தை பற்றி தெரியலை, குரானை பற்றி தெரியலை, தலாக்கை பற்றி தெரியலை, சட்டத்தை பற்றி தெரியலை, தெரியாமல் செய்கிறான் அந்த ஒன்று ரெண்டு பேர். குரான் சொல்லுகிறதா நபிகள் நாயகம் சொன்னாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. குரானில் ஒரே நேரத்தில் தலாக்கு, ஃபோனில் தலாக் சொல்லு, எஸ்எம்எஸ் போட்டு ஒரு தலாக் சொல்லு, மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்கிறாரு தலாக் சொல்லு, என்ன ஆடு மாடு வியாபாரமாக இது? மனிதனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஒப்பந்தம் எந்த அளவுக்குன்னு சொன்னால், திருமண வாழ்க்கையை குறித்து குரான் பேசுகிறது. நீங்கள் அவளோடு மனைவியோடு கடுமையான ஒப்பந்தத்தில் இருக்கிறீர்கள். இதுக்கு இறைவன் சாட்சியாக இருக்கிறான். இந்த ஒப்பந்தங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இப்போ கோர்ட்டில் போனால் கூட நம்ம வந்து ஏமாத்திடலாம், போலீஸே ஏமாற்றலாம். போலீஸ்காரன் வந்தால் பார்த்துக்கலாம் ஐயா, போலீஸ்காரன் மனுஷன் தானே. நீதிபதியை கூட ஏமாத்திடலாம். இறைவனை ஏமாற்ற முடியுமா? இறைவன் என்ன சொல்கிறான்? கணவன் மனைவி திருமண வாழ்க்கை என்பது ஒப்பந்தம், சாட்சியாக இருக்கிற. இப்போ நீங்கள் அந்த ஒப்பந்தத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னா, நம்பிக்கைக்கு தாலி போடுவீங்க. உங்கள் சமுதாயத்தில் தாலி உண்டு. எங்கள் சமுதாயத்தில் கூட விவரம் தெரியாமல் கருசமணின்னு ஒன்று போடுவாங்க. கருசமணி கூட நாங்கள் போடக்கூடாது, அது கூட தவறு தான். தாலி உங்கள் நம்பிக்கை. இந்த ஒப்பந்தங்கிறது கணவன் மனைவி ஒப்பந்தத்தை தெரியப்படுத்துங்கிறதுக்காக மனைவியினுடைய கழுத்தில் தாலி இருக்கும். சரி, அந்த ஒப்பந்தத்தை தெரியப்படுத்துறதுக்கு மனைவி கழுத்தில் தாலி இருக்கு, ஆண்கள் கழுத்தில் ஏதாவது இருக்கிற அடையாளம்? ஆண்கள் கழுத்தில் தாலி போட்டால் எப்படி இருக்கும்? அப்போது இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த தாலி கரிசமணி இது இல்லைங்க, நீங்கள் செஞ்சு இருக்கக்கூடிய திருமண ஒப்பந்தத்தை நான் பார்த்துட்டு இருக்கிறேன், என்கிட்ட நடந்துட்டு இருக்கு. நீ இந்த நீ வந்து கரிசமணி கரிசமணின்னா அது ஒரு கயிறு. இந்த மாதிரியான கயிறு மூலமான ஒப்பந்தம் நீ போடலை என்கிட்ட. நீ போட்டிருக்க ஒப்பந்தத்தினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் சமுதாயத்தில் சேர்ந்துட்டீங்க. அந்த பெண்ணினுடைய எல்லா விதமான நல்லது கெட்டது, உடை, அதுக்கு உடை எடுத்து கொடுப்பது, உணவு கொடுப்பது, இதெல்லாம் நீ பொறுப்புன்னு சொல்லி நீ ஏற்றிருக்கிற. அதே போல கணவன், உன்னுடைய துக்கம் உன்னது நல்லது, உனக்கு பிடிக்காதது எல்லாத்துக்கும் நான் சரி செஞ்சுக்கிடுறேன்னு சொல்லி அந்த பெண் என்ன செஞ்சிருக்கிறாங்க, குடும்பத்தை விட்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் மரணிக்கும் வரை ஒரு ஒப்பந்தத்தில் இருக்கிறீங்க. இந்த ஒப்பந்தம் என்பது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணுற பாருங்க, அந்த மாதிரி கிடையாது.
ரிஜிஸ்டர் ஆபீஸில் பண்ணாமல் கூட நம்ம திருமணம் பண்ணிட்டு அது இஸ்லாமிய பார்வையில் செல்லும். அந்த ரிஜிஸ்டர் ஆபீஸில் பண்ணுறோம் பாருங்க, அது எதுக்கு தெரியுமா? சமுதாயத்தில் நாலு பேர் முன்னாமா எழுதி வைக்கிறோமே, அது எதுக்கு தெரியுமா? அதெல்லாம் ஒரு சான்றுக்கு தான், ஓடு ஒரு சான்றுக்கு கொடுக்கறதுக்கு தான். அதெல்லாம் இல்லாட்ட கூட ஒருவரை ஒருவர் சேர்ந்து திருமணம் செய்து விட்டார்கள் என்ற பொது அறிவிப்பின் மூலமாக நாலு பேர் மூலமாக அது சொல்லப்பட்டு விட்டால், அதை கடவுளை சாட்சியாக்கி சொல்லப்பட்டு விட்டால், அது மாதிரி ஒப்பந்தம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அப்போ அப்பேற்பட்ட ஒப்பந்தத்தை ஒரு செகண்டில் முறிக்க முடியுமா? நான் கேட்குறேன், ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க இருபது வருஷமா, ரெண்டு பேரும் பார்ட்னரு. ஏய் இனிமேல் நம்ம ரெண்டு பார்ட்னர் இல்லை, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படி சொல்ல முடியுமா? என்ன சொல்லுவான்? ஏ இருபது வருஷம் வியாபாரம் பண்ணியிருக்கிறேன், நல்லது கெட்டது இருக்குது, என்ன லேசில் ஒரு செகண்டில் போங்கிற சொல்ல முடியாது. ஒரு வீட்டில் வாடகை இருக்கிறோம், வீட்டில் வாடகைலாம் கொடுக்குறோம், ஹவுஸ் ஓனருக்கு நமக்கு ஒத்து வரல, ஒரு ஒப்பந்தம் தான், என்னது ஒரு வருஷம் ஒப்பந்தம், ஆனால் ஒத்து வரல. ஹவுஸ் ஓனர் இப்பவுமே நீ வீட்டை விட்டு காலி பண்ணுன்னு சொல்லுவாரா? அவகாசம் கொடுப்பார், ரெண்டு மாதம் மூணு மாதம் அவகாசம் கொடுப்பார். அதுக்கு பிறகு தான் நீங்கள் என்ன செய்யணும், வீட்டை விட்டு காலி பண்ண முடியும். ஆனால் வீட்டில் இருக்க முடியாது தான், ஆனாலும் நம்ம காலி பண்ணணும், அதுக்கு ஒரு அவகாசம் இருக்குல்ல. ஒரு வீட்டுக்கு அவகாசம் இருக்குது, ஒரு வியாபாரத்துக்கு அவகாசம் இருக்குது, எல்லா குடுக்கல் வாங்கலுக்கும். ஒரு பத்தாயிரம் ரூபா கடன் வாங்குறீங்க, இத்தனாம் தேதியில் தர்றேங்கிறீங்க, தர முடியலை. கடன் கொடுத்தவர் கடன் நாளைக்கு தரல கழுத்தை வெட்டிடுவோம்னா சொல்லுவார், அடுத்து ஒரு வாரம் தாங்க ஐயா அவகாசம் கொடுப்பாரு. கடன் வாங்கினால் கடன் கொடுத்தால் கூட அவகாசம் கொடுக்கப்படுகிறது. திருமணங்கிறது கடன் மாதிரியா, வியாபாரம் மாதிரியா, ஒப்பந்தம் மாதிரியா? அது என்ன மாதிரியான ஒரு புனிதமான ஒரு இணைப்பு அது? கணவன் மனைவி இணைப்பின் மூலமாக தானே புதிய உறவுகள் பிறக்குது. யாருமே தெரியாத உறவுகள் சேர்ந்து இரத்த உறவுகள் பிறக்குது. அதுக்கு பிறகு இரத்த உறவாயிருது. பிளட்டு சேர்ந்து ஒரு பிளட்டினுடைய ஒரு பிள்ளைகளாக அங்கே துளிர் விடுகிறார்கள். அப்பேற்பட்ட ஒப்பந்தத்தை ஒரு செகண்ட்ல முறிங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? இஸ்லாம் சொல்லுமா? நீங்க யோசிச்சு பாருங்க, கடவுள் அப்படி சொல்லுவாரா? என்ன சாதாரண விஷயமா அது? பிள்ளைகளை அவங்க அவங்க குடும்பத்தை விட்டு, அக்கா விட்டு, தங்கச்சியை விட்டு எத்தனையோ வருஷம், பதினேழு வருஷம் ஒரு வீட்டில் வாழ்றா, பதினெட்டு வருஷம் வாழ்றா. அதுக்கு பிறகு யாருன்னே தெரியாத ஒரு ஆளை வந்து சமுதாயத்தினுடைய அடையாளத்தை கொண்டு திருமணம் செய்கிறா. ஒரு மாசத்துல நீ போன்னு சொன்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு அது. அப்புறம் எடுத்தங்கவுத்தன்னு சொல்லுமான்னு கேட்டால் சொல்லாது, சொல்லவும் இல்லை. செய்கிறது யாரு? மார்க்கத்தை தெரியாதவர்கள், இஸ்லாத்தை தெரியாமல் புரியாமல். அது எல்லா சமுதாய சமுதாயத்திலையும் இருப்பாங்க. அது இஸ்லாமிய சமுதாயம் கிடையாது, எல்லா சமுதாயத்திலையும் மதத்தின் பெயரால் சில போலியான செயலை செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு லட்சம் பேரில் ஒருத்தன் செய்கிறான், அவன் வந்து அவனுக்கும் அந்த செயலுக்கும் சம்மந்தமே கிடையாது, மார்க்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அதை வைத்துக்கொண்டு மார்க்கம் சொல்வது போல, இஸ்லாம் சொல்வது போல திரிக்கப்படுகிறது, மாற்றப்படுகிறது. இதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரே நேரத்தில் சொல்லக்கூடிய முத்தலாக், தலாக் தலாக் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. இஸ்லாத்தில் இருப்பது போல ஒரு தோற்றம் என்ன செய்கிறது, மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்ததனால் அது தெரிகிறது. சட்டம் கொண்டு வராட்டா கூட அது பெருசாக தெரிஞ்சிருக்காது. அது ஒரு சட்டம் கொண்டு வந்த உடனே ஒரே தலாக் தலாக் நடக்கிற மாதிரி ஒரு போலியான பின்பத்தை என்ன செய்கிறார்கள், உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன, தலாக். தலாக் என்பது இஸ்லாம் சொல்லுகிறது. நீங்கள் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிடணும்னா, குறிப்பிட்ட விஷயத்தை தான் இஸ்லாம் பேசணும்லாம் நீங்கள் நினச்சிடக்கூடாது. வியாபாரத்தை பற்றி பேசும், அதே போல் எல்லா குடுக்கல் வாங்கல், திருமண வாழ்க்கைகள், மனைவி கணவன் வாழ்க்கை, நல்ல நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே இஸ்லாம் வந்து பேசும். ஏன்னு கேட்டால் அது கடவுளுடைய மார்க்கம், நாங்கள் நம்புகிறோம். அதனால் ஒவ்வொன்றிலையும் நீ இப்படி இருப்பா அப்படி இருப்பா. நம்ம பிள்ளையை வளர்க்கும்போது சொல்ல மாட்டோமா, பிஸ்கட் திங்காத, சின்ன வயசில் அதை சாப்பிடாதமோ, பெரிய பிள்ளை ஆயிடுச்சுன்னா இதை சாப்பிடாதமோ. அப்போ ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து தானே பிள்ளையை வளர்க்குறோம். அதே மாதிரி இறைவன் நமக்கு ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து சொல்கிற மாதிரி திருமண வாழ்க்கையில் இஸ்லாம் என்ன சொல்கிறது, திருமணங்கிறது நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்களா கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழுங்க, அதுதான் இஸ்லாம் சொல்லுது. இப்போ நாங்கள்லாம் அப்படி தான் இருக்கிறோம். எங்களில் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கடைசி வரைக்கும் நல்லபடியாக வாழுங்கிற மனநிலையில தான் இருப்பாங்க. அனைவருமே அப்படி தான் இருக்கணும்னு சொல்லப்போனால் நல்ல சந்தோஷமாக கடைசி வரைக்கும் வாழணுங்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் மறு உலக நம்பிக்கை. நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, அங்கே போய் கெட்ட பேர் வந்துடக்கூடாது. நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, ஒரு மனுஷன் சிறந்த ஆள் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னு கேட்டால் பக்கத்து தெருவுக்காரன் அங்கே போய் கேட்கறது இங்கே போய் கேட்கறதெல்லாம் இல்லை. முதல்ல நீங்கள் யார்கிட்ட போய் கேட்கணும்னா அவங்க மனைவிட்ட போய் கேளுங்கிறாங்க நபிகள் நாயகம். ஏன்னு கேளுங்க, ஒரு மனுஷன் சரியான ஆளா சரியில்லாத ஆளாங்கிறத சரியாக உரசி சொல்கிற ஆள் யாருன்னு கேட்டால் மனைவி தான். வெளியில் யோக்கிய மாதிரி பேசுவான், உள்ளே போனீங்கன்னா எல்லாமே தெரியும், மனைவிக்கு தான் தெரியும். எப்பா இவரா, மனைவிக்கு தெரியும். அப்போ மனைவின்னு தான் நம்முடைய அதிகமாக நேரங்களை பங்கிடுவதனால், தெரிவதனால், சொல்லுக்கும் செயலுக்கும் மாற்றமாக நடப்பதனால் நம்மை நல்லபடியாக கவனிக்கக்கூடிய, ஸ்கேன் பண்ணக்கூடிய இடத்துல யார் தான் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க. அதனால தான் ஒரு மனைவி ஒரு மனிதனை சிறந்தவன் என்று சொன்னால் அவன் மிகச்சிறந்தவன் என்பது நபிகள் நாயகம் சொன்னது. இப்போ நாங்கள் மனைவிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைப்போமா, கெட்ட பேர் வாங்கணும்னு நினைப்போமா? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வந்து இஸ்லாம் சொல்கிறது, நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, உங்களுடைய மனைவிமார்கள், மனைவி என்பவர் அந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி வளைந்த எலும்புகள் போன்று நீங்கள் நிமித்த நினைக்கக்கூடாதுங்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? இப்போ நிமித்தினா என்ன ஆயிரும், உடஞ்சிரும். வீட்டுக்கு போகிறீங்க, திடீர்னு லேசாக உரசுது, சண்டை வருது. அப்போ நீங்கள் யோ இதான் யோசனை வரணும், நம்ம வந்து ஒரு லெவலுக்கு விளக்கம் கொடுக்கணும். இல்லாட்டா என்ன ஆயிடணும்? ஆமாம்மா, நீ சொன்ன காக்கா வந்து வெள்ளையாக தான் இருந்துச்சு, நீ பிடிச்ச முயல் மூணாக தான் இருந்துச்சு, உன்ன மாதிரி சமைக்க முடியுமா இப்படின்னு அவங்கள மெருகூட்டி அவங்களுக்கு ஏற்றால் போல போனால் சிறந்தது என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்துருக்காங்க பாருங்க. குர்ஆன் சொல்லுகிறது, எல்லா மனிதர்களிடத்திலையும் குறைகள் இருக்கிறது. ஆம்பளைட்டையும் குறை இருக்குது, பொம்பளைட்டையும் இருக்குது. அப்போ நம்ம மனைவிட்ட சில குறை இருக்குன்னு வைங்க, குறை இல்லாத ஒரு பொம்பளையை பார்த்துக்கிட்டு ஏங்கக்கூடாது. ஏன்? குறைங்கிறது எல்லா இடத்துலையும், அங்கே என்ன குறை இருக்குன்னு அவர் வீட்டுக்கார்ட்ட கேட்டால் தெரியும், வெளியிலேருந்து பார்க்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஆணை பார்த்து ஒரு பெண்ணு இவர் மாதிரி அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்? அவர் என்ன குறைன்னு அந்த வீட்டில் கேட்டால் தான் தெரியும். அப்போ எல்லா இடத்துலையும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது, அதை நீங்கள் அனுசரித்து போங்க. அந்த குறைபாடுகளில் நன்மை இருக்கும்னு குர்ஆன் சொல்லுது. இப்போ நீ திருமணம் பண்ணும்போது எப்படி இருந்த, இருபது வயசில் திருமணம் பண்ணுறோம், அந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க, அப்புறம் நாற்பது வயசுல எப்படி இருப்பாங்க, மாற்றங்கள் இருக்கும். அன்னைக்கு இருந்த மாதிரி நீ இல்லையேன்னு யோசிச்சுக்கிட்டு மனசை அலபாயக்கூடாது. குறைகளிலே கடவுள் நிறைகளை வைத்திருப்பார். குறை என்பது நன்மை தான், நம்மளை அடக்கிறதுக்கு ஏற்ற ஒரு கருவி அது அப்படிங்கிறதுக்கு தான் இஸ்லாம் என்ன செய்கிறது, அனுசரித்து போங்கங்குது. அப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து பிரிக்கிற வேலையாது, நாசமாக போங்கங்கிற வேலையா? இணைஞ்சு வாழுங்க, நல்லபடியாக வாழுங்க, விட்டு கொடுங்கன்னு சொல்லுது. அப்போ இணைந்து வாழுங்கள், நல்லபடியாக வாழுங்கள், சிறந்ததாக வாழுங்கள் என்பதுதான் குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய பாடமாக இருக்கிறது. அதனால தான் நபிகள் நாயகம் அவங்களுடைய மனைவிமார்கள், நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள், அவங்க மனைவியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். அந்த நபி தோழர்கள், நபிமார்கள், நபிகள் நாயகர் இருக்காங்க பாருங்க, அவங்களோட கடைசி வரைக்கும் வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. சாப்பாடுக்கு வழி கிடையாதுங்க, வீட்டில் கஞ்சி கிடையாது, கூழு கிடையாது, கடைசி வரைக்கும் வாழணும், எனக்கு அவர் தான் வேணும் கடைசி வரைக்கும். இது யார் சொல்லுவா? யோசிச்சு பாருங்க. வசதி இல்லை, தூங்க வசதி இல்லை, படுக்க வசதி இல்லை, சாப்பிட வசதி இல்லை, கடைசி வரைக்கும் எனக்கு அவர் தான் வேணும்னா எப்பவும் சொல்லுவாங்க, இவர் ஒரு பொக்கிஷம்னு விளங்கினா தான், இவர் ஒரு அற்புதமான ஆள்னு விளங்கினா தான், இவர் ஒரு விட்டு கொடுக்குற ஆள்னு விளங்கினா தான், இவர் எதுலையும் நம்மளை கடிக்க மாட்டார், திட்ட மாட்டார், முகத்தை சுழிக்க மாட்டார், நம்மளை பக்குவமாக வச்சுக்கிடுவார் தகப்பனை விட தாயை விட என்று விளங்குனா தானே இவரோட கடைசி வரைக்கும் வாழணும்னு ஒரு மனைவி நினைப்பாங்க. அப்போ கடைசி வரைக்கும் ஒரு குடும்பத்தோடு வாழுங்க என்று தான் இஸ்லாம் நமக்கு என்ன செய்கிறது, போதிக்கிறது. அதே நேரத்தில் இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டால், எல்லா விஷயத்துக்கும் சட்டம் சொல்லணும். இப்போ நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், திடீர்னு நெருப்பு வருது. நெருப்பே வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம், திடீர்னு நெருப்பு வருது. நெருப்பு வந்தால் என்ன செய்யறது? உடனே என்ன செய்யறது? முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் இதில் குதிங்க நாலு பேர், அதில் குதிங்க அஞ்சு பேர், இப்படி சொல்லுவோமா இல்லையா? இப்போ ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, என்னங்க என்னை வந்து வீட்டினுடைய வாசல்படி வெளியாக போ வெளியே போன்னு சொல்றதுக்கு பதிலாக அங்கே போய் நீ குதின்னு சொல்றியே சரியா அப்படின்னு ஒருத்தர் கேட்டால் அது எப்படி தவறோ அது மாதிரி தலாக் என்பது வாழ்க்கையில் எல்லாரும் செய்யுங்கன்னு கிடையாது. ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் போகிறோம், பிரச்சனை ஆகுது, மனுஷன் தானே, ஒரு உளவியல் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை வருது கணவனுக்கும் மனைவிக்கும் அவங்களுடைய இல்லற வாழ்க்கையில், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் கணவனை மனைவிக்கு பிடிக்கல, மனைவியை கணவனுக்கு பிடிக்கல அப்படிங்கிற கடைசி நிலை வரக்கூடிய நேரத்தில் வேற வழியே இல்லைங்க, பிரிஞ்சு தாங்க ஆகணும் அப்படின்னு சொன்னா தான் கடைசி நிலையில்தான் பிரிவு என்ற ஒரு விஷயத்தை இஸ்லாம் சொல்லுகிறது. இது எப்போ நெருப்பு வந்தால் தப்பிக்கிற மாதிரி. நீங்கள் மெட்ரோ ட்ரெயினில் வர்றீங்க, வரும்போது இன் கேஸ் ஃபயர், ஒருவேளை அங்கே ஃபயர் வந்து விட்டால் நீங்கள் இந்த எக்ஸிட்டை பயன்படுத்துங்கள், இந்த டோரை உடைங்கள்னு போட்டிருப்பான், பிரேக்குன்னு போட்டிருப்பான், ஒரு உடைங்கிறான். அவன் உடைக்கக்கூடாது, உடைச்ச இப்பவுமே உடைச்சிங்கன்னா கேஸு, நெருப்பு வந்தால் உடைச்சிங்கன்னா கேஸு கிடையாது, அதான் சேஃப்டிங்கிறான். அதே மாதிரி நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது எக்ஸிட்டு திடீர் எமர்ஜென்சி எக்ஸிட்டுங்கிறான். அதே மாதிரி நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிட்டுன்னு சொல்லி டோருக்கும் எக்ஸிட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது, வலிக்கும். அதெல்லாம் என்ன காரணம்? ஒருவேளை ஒரு விஷயம் நடந்தால். அதே மாதிரி தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், நல்லபடியாக தான் வாழ நினைக்கிறோம், ஏதோ ஒரு உளவியல் தானே, அவங்க யாரோ நம்ம யாரோ, நல்லபடியாக தான் வாழ நினைச்சோம் அப்படிங்கக்கூடிய அந்த வாழ்க்கையின் போது ஏதோ ஒரு பிரிவு வரக்கூடிய நேரத்தில் அப்படி நடந்து விட்டால் அப்போதுதான் நீங்கள் தலாக் செய்யலாம். அந்த தலாக்கை கூட உடனே செஞ்சிடக்கூடாது. அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும். யாருக்கு? பெண்ணாக இருந்தால் பெண்ணுக்கு அறிவுரை, ஆணாக இருந்தால் ஆணுக்கு அறிவுரை, ரெண்டு பேருக்கும் தனித்தனி அறிவுரைகள், கொஞ்ச காலம் பிரிஞ்சிருக்கிறது இப்படின்னு அவங்க சேர்வதற்குரிய எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கடைசியில் வரைக்கும் எப்பா இது சேர முடியாதுப்பா, சேர்ந்தா அந்த பிள்ளையினுடைய உயிருக்கு ஆபத்து, சேர்ந்தா இவர் உயிருக்கு ஆபத்து, அதனால எப்படியாவது பிரிச்சுருவோன்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க பாருங்க. அந்த கடைசி நிலை வர்றாங்க பாருங்க, அப்போதுதான் நீங்க தலாக் கொடுக்கணும். தலாக்கு எப்படின்னு விளங்குதா புரியுதா உங்களுக்கு? கடைசி நிலை தான், வழியே இல்லைனா தான். அந்த தலாக்கு கூட எல்லா சிஸ்டத்தையும் நீங்கள் ப பயன்படுத்தணும். அறிவுரை சொல்லணும், அல்ல நம்ம குடும்பத்தார் இருவரை அழைச்சி பேசணும், சமாதானம் பேசணும். ஒன்றுக்கும் வழி இல்லைங்க, பிரிஞ்சு தாங்க ஆகணும், பிரிஞ்சாதாங்க ரெண்டு பேருக்குமே நன்மை அப்படின்னு ஒரு முடிவு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் தலாக் என்பது என்ன செய்கிறது, நடைமுறைக்கு வருகிறது. அந்த தலாக் என்பது தான் முதல் தலாக். இப்போ நான் தலாக் கொடுத்துட்டேன்னு வைங்க, ஒரு ஆள் கொடுத்துட்டாரு, அப்துல்லாங்கிற ஒரு ஆள், மனைவி, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, தலாக்கு கொடுத்துட்டாரு. இப்போ அவர் தலாக்கு கொடுத்து விட்டால் இவ்வளவு பிர இது பிரச்சனைக்கு பிறகு அவர் தலாக் கொடுக்குறாருன்னா இதுதான் முதல் தலாக். இதுதான் முதல் தலாக். முத்தலாக்குங்கிறோம் பாருங்க, ஒரு நேரத்தில் தலாக் தலாக் என்பது இல்லை, இப்போ கொடுக்குறாரு பாருங்க, இது முதல் தலாக். இந்த தலாக் நடக்கக்கூடிய நேரத்தில் அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த பெண் மூன்று மாதாவிடாய் காலம் வரை அவங்க பொறுக்கணும், மறு திருமணம் பண்ணணும். இப்போ அப்துல்லாவுக்கும் ஒரு மனைவிக்கும் வாழ்கிறாங்க. திருமண வாழ்க்கையில் அப்துல்லாவுக்கு மனைவியை பிடிக்கல, தலாக் சொல்லிட்டாரு. இப்போ அந்த மனைவி மறு திருமணம் பண்ணணும்ல, உடனே செஞ்சிடக்கூடாது, நாளைக்கு பண்ணிடக்கூடாது, நாளை கழிச்சு பண்ணிடக்கூடாது. எது வரைக்கும் வெயிட் பண்ணணும்? மூன்று மாதாவிடாய் காலம். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த முதல் கணவர் அப்துல்லாக்கு அவரின் மூலமாக குழந்தை இருக்குன்னு வைங்க வயிற்றுல. அடுத்த நாளே திருமணம் பண்ணால் அடுத்து திருமணம் செய்கிறார்ல, அவர் குழப்பத்தை உருவாக்குவார். இது ஏன் பிள்ளை இல்லை, அவர் பிள்ளை, இப்படிலாம் குழப்பத்தை உருவாக்குவார். அப்போ வெளி உலகத்துக்கு நியாயமாக தெரியணும். ஒரு மாதாவிடாயிலேயே தெரிஞ்சிடும் முதல் கணவனுக்கு பிள்ளை இல்லை என்று. ஆனால் வெளி உலகத்துக்கு நல்ல தரமாக தெரியணும்னா ஒரு மூன்று மாதாவிடாய் காலம் தேவைப்படுது. அந்த மூன்று மாதாவிடாய் காலம் கழித்து தான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் வைங்களேன், மூணு மாதம் கழித்து அந்த பெண் என்ன செஞ்சுக்கலாம், மறு திருமணம் செஞ்சுக்கலாம். இது இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த தலாக் சொல்லிட்டார்ல, இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த மூன்று மாதாவிடாய் காலம் இருக்கு பாருங்க, அந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த மூன்று மாதத்துக்கு இடையில திடீர்னு அவருக்கு மனசு தோணுது அப்துல்லாக்கு, சே அநியாயத்துக்கு இந்த பிள்ளையை நம்ம துரத்தி விட்டோமே, அப்படி அவன் என்னதான் ஐயா சொல்லிட்டா அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே என்ன பண்றாரு, எப்படியா சேர்ந்துட வேண்டியதான் அப்படின்னா சேர்ந்து கொள்ளலாம், எந்த நிபந்தனையும் கிடையாது. கல்யாணம் கட்டுறது, சாட்சி வைக்கிற, முதல்ல கல்யாணம் கட்டும் போது திருமண பதிவுலாம் செஞ்சாங்க பாருங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் பாட்டு சேர்ந்துக்கிடலாம். எதில்? அந்த மூன்று மாதாவிடாய் காலத்துக்கு உள்ளதாக அவர்கள் வந்தால் சேர்ந்து கொள்ளலாம். ஒருவேளை அதை தாண்டி போய்விட்டால், மூன்று மாதாவிடாய் காலம் தாண்டி போய்விட்டால் அந்த தலாக் வந்து பரிபூர்ணமாக முறிவடைந்து விடுகிறது. இது ஒரு தலாக். மறுபடி அவங்க சேர்றதா இருந்தால் சேரலாம், திருமணம் செஞ்சு சேர்ந்துக்கிடணும். மூன்று மாதம் மாதவிடாய் காலம் கழித்து சேர்வதாக இருந்தால் மறுபடியும் சேர்ந்துக்கிடலாம், திருமணம் செஞ்சுக்கிடணும். அல்லது அந்த மூன்று மாதவிடாய் காலத்துக்குள்ளேயே அவங்க சேரக்கூடிய நேரத்தில் மறுபடியும் சேரலாம்னு சொன்னோம்ல, சேரக்கூடிய நேரத்தில் அவங்களுக்குள்ள ஒரு சிக்கல் வருது. மறுபடியும் முதல்ல தலாக் விட்டாரு, மறுபடியும் சிக்கல் வருதுன்னு சொன்னால் மறுபடியும் அவர் தலாக் சொல்லலாம். இதுதான் ரெண்டாவது. ரெண்டாவது தலாக் உங்களுக்கு எப்பவும் புரியுதா? சேர்ந்து மறுபடியும் சேர்ந்து வாழ்றாரு, மறுபடியும் சிக்கல் வருது. மூணு மாசத்துக்கு இடையில வந்து சேர்ந்துட்டாரு, மறுபடியும் சிக்கல் வருகிறது. அப்பவும் மறுபடியும் சரிப்பட்டு வராதுன்னு அவர் விலகிட்டார்னா இப்போது ரெண்டாவது தலாக். அதுக்கு பிறகு மூணாவது தலாக் இருக்கு பாருங்க, அது வந்து உடனே தலாக் பண்ண முடியாது. அந்த பெண்ணு வேற ஒரு ஆளை திருமணம் பண்ணி அவரும் தலாக்கு கொடுத்தா தான் சேர முடியும். அப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு தலாக்கிலேயே எச்சரிக்கை, அடுத்து அவ சேர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம்பா, நீ இஷ்டத்துக்கெல்லாம் தலாக் கொடுக்க கூடாதுங்கிறத இஸ்லாம் சொல்லி தருகிறது. அப்போ ரொம்ப பயந்து தான் என்ன செய்வார், ரெண்டாவது தலாக் கொடுப்பார். மூணாவது தலாக்கெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் அவருக்கு ரொம்ப கஷ்டம்.
இது வந்து எதுக்கு இப்படி ப்ராசஸ் செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால், சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், அவர் ஈஸியாக செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான். ஒருவேளை அவர் செஞ்சிட்டாருன்னா வந்து சேர்ந்துக்கிடணுங்கிறதுக்கு தான், அடுத்து சேர்ந்துக்கிடணுங்கிறதுக்கு தான். அப்படி அடிப்படையில் சொல்லப்பட்ட முத்தலாக்கை தான் ஒரே நேரத்தில் தலாக் தலாக் என்று என்ன செய்கிறார்கள், தவறாக புரிந்து கொள்கிறார்கள். நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் சாப்பிட உட்கார்றீங்க, உட்காரும் போது ஒரு வேளை உட்கார்றீங்க, மூணு இட்லி வைக்கிறாங்க. இப்போ மூணு இட்லியை வைக்கும்போது நீங்கள் சாப்பிட்டது எத்தனை இட்லி? மூணு இட்லி. ஆனால் சாப்பிட்ட வேலை எத்தனை? ஒரு வேளை தான். ஒரு வேளையை ஒரு வேளையில் மூன்று இட்லி சாப்பிட்டீங்க. அடுத்து வருது மத்தியானம், அடுத்து நீங்கள் சாப்பிட்றீங்க, ஒரு மூணு இட்லின்னு வைங்க, சாப்பிட்றீங்க. இப்போ ஒரு நேரத்தில் சாப்பிட்டது ஒன்று முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது மத்தியானம் சாப்பிட்றீங்க பாருங்க, அதில் நீங்கள் எத்தனை சாப்பிட்டாலும் சரி, அதுவும் என்னதுதான், அது ஒரு வேலை. அப்போ ரெண்டாவது வேலை, வேலைகள் மாறுகிறது. அப்போ ஒரே நேரத்தில் நம்ம ஆயிரம் இட்லி சாப்பிட்டாலும் சரி, ஐநூறு இட்லி சாப்பிட்டாலும் சரி, அது ஒரு வேலை தான். அப்போ ஒரு பெண்ணை வந்து ஒரே நேரத்தில் தலாக் தலாக்குன்னு சொன்னாலும் அது என்னதான், ஒரு தலாக்கு தான். நூறு முறை தலாக் தலாக்குன்னு சொன்னது என்னதான், ஒரு முறை தான். அடுத்து அவள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரு மூணு மாதம் கழித்து சேர்ந்துக்கிடலாம். அதுக்கு பிறகு அவள் தலாக் சொன்ன தலாக் சொல்லப்பட்டு விட்டால் அதுக்கு பிறகு தான் சேர்ற வாய்ப்பு குறைகிறது. அப்போ தலாக் என்பது ஒரே நேரத்தில் மூன்று தலாக் என்பது இஸ்லாம் சொல்லவில்லை, அது தவறாக பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இதைத்தான் என்ன செய்கிறது, தவறாக புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு சமுதாயத்தில் பிரச்சாரம் செய்யப்படுகிறது.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம்ன்ற மாதிரி அந்த ஒரே ஒரு விளக்கத்திலே எல்லாமே அடங்கி விடுகிறது. அருமையான விளக்கம்.
கடவுளுக்கே எல்லாம் போதும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.